வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு நெத்திலி கருவாடு தொக்கு வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூடவே சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்ச கருவாடை, நெத்திலி கருவாடு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
கருவாடுலேயே உப்பு இருக்கும், அதனால் உப்பு அதிகம் போட தேவையில்ல. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு போட்ட கொஞ்சம் உப்பே போதும் இதுக்கு. இப்போ இது கூட 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், குழம்பு மிளகாய்த்தூள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கம கமன்னு வாசனையாக நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க. Thank you.